வணக்கம். இப்போ பக்திங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் தொன்று தொட்டே இருந்தால் வந்திருக்கு. இது வந்து இந்த உலகமே, இந்த பூமி, இந்தியாங்கிற பூமியே பக்தியில் திளைச்சிருக்கு. நார்த்தன் சைடுலாம் நிறையா சந்துக்கள் சாதுக்கள்லாம் நிறையா பண்ணியிருக்கா. இங்கே சத்தர்ன் சைடில் நிறைய கோவில்கள், குளங்கள், அதுக்கு புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கா. அப்படி பக்தி வந்து யுக தர்மத்தில் யுகம் நாலு யுகம் இப்போ கலியுகம் நடக்கிறது. துவாபர யுகம், திரேதாயுகம், மொத்தம் நாலு யுகத்தில் ஒவ்வொரு யுகத்தில் அந்த யுகம் போது ஹோமம், யாகம் யாகம் பண்ணி யாகம் வளர்த்து பத்து நாள் பதினஞ்சு நாள் யாகம் வளர்த்து சுவாமி நேரம் வந்து பிரத்யட்சமாக வந்து வரம் கொடுப்பார் அப்படின்லாம் புராணத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஹோமங்கள் பண்ணி யஜ்யங்கள் பண்ணி அதெல்லாம் பண்ணி வருது. ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு யுக தர்மம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த கலியுகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்திக்கு ரொம்ப உயர்வாக கொடுத்துருக்கா, ஈஸியாக சொல்லியிருக்கா. நம்ம சன்ஸ்கிருத் மந்திரங்களையோ அதையோ இதையோ மட்டும் ஒப்பிச்சாதான் சுவாமி அருள் பாலிப்பார், அது பண்ணுவார்னு எந்த இதுலேயும் நம்ம இதில் சொல்லலை. இப்போ மரபாக சொல்லிட்டு வரா. ஒவ்வொரு யுகத்துக்கு தகுந்த மாதிரி அவ அவளை முடிஞ்சது அப்போல்லாம் பண்ணினா ஒத்த காலிலே நின்றுருப்பா ஆறு மாதம் ஒரு வருஷம். நான் நம்மளால் அஞ்சு நிமிஷம் நிற்க முடியாது. நமக்கு எப்படா காலை நீட்டின்னு உட்காருவோம் படுப்போம்னு ஆயிடுது நம்ம இருக்கிற டென்ஷனில். அதேமாரி தம் மூக்கை பிடிச்சிட்டே இருந்தாங்கன்னா பிராணாயாமம் பண்ணி அவ்வளோ பிரமாதமாக அப்போல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கா. தலையெல்லாம் உட்காந்து தபசு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தலையெல்லாமே பு புதர் முளைச்சிரும், பாம்பு புத்துலாம் வச்சிரும், அப்படி கரையாம்புத்து அப்படின்லாம் சொல்லியிருக்கா. கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம நம்பணும். ஆன்மீகத்துக்காக இதெல்லாம் சொன்னது, அதெல்லாம் நம்பி ஆகணும். அப்படி இருக்கிறச்ச இந்த கலியுக தர்மம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்லி சுவாமி நாமாவை சொன்னால் போதும், சுவாமி நாமாவை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, கோவிந்தபுரத்தில் போதேந்திராள் இருக்காரே, அவர் வந்து காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஆதீனமாக மடத்தில் இருந்தவர், இன்று இருக்கிறவர். பீடா காஞ்சி காமக்கோடி மடத்தோட நிர்வாகத்தில் தான் அந்த கோவிந்தபுரம் இதுவும் நடந்துட்டுருக்கு. போதேந்திராள் அதிஷ்டானம். அவர் என்ன பண்ணியிருக்கார், அப்பார்ட் ஃப்ரம் that அவர் வந்து ராம நாம மகிமையை வந்து உலகத்துக்கு எடுத்து கொடுத்துருக்கார். வேறு ஒன்றுமே நீ பண்ண வேண்டாம், ஜபம் தபம் ஹோமம் எதுவும் பண்ண வேண்டாம், ராமா ராமா ராமான்னு முடிஞ்ச போது சொல்லு. குளிக்கலைனாலும் பரவாயில்ல, குளித்தாலும் பரவாயில்ல, மடியாக இருந்தாலும் பரவாயில்ல, படுத்துக்கிறதுக்கு முடியலையா அப்பா ராமான்னு ரெண்டு தடவை சொல்லு. ராமான்னு ஒரு தடவை சொன்னாலே விசேஷம்னு அதில் கதைகள் உபகதைகள்லாம் நிறையா சொல்லியிருக்கா. உபகதைகள் தான் நடந்தது. ஒருத்தர் ஏதோ இதில் பண்ணும்போது ஒரு பெண்மணி குளத்துல ஸ்நானம் பண்ணும்போது நீ வந்து ராமா ராமா ராமான்னு ஒரு மூணு தடவை சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவள் அப்படியே அந்த ஸ்நானம் பண்ணிட்டு ராமா ராமா ராமான்னு சொன்னோன்னா அவள் தூயவளாக வந்தாங்கிற மாரியும், அதுக்கு வந்து அவள் பிள்ளை வந்து சொன்னாப்புல ராமா ராமான்னு மூணு தடவை சொல்லி வீணாக்கிட்டேன், ஒரு தடவை ராமான்னு சொன்னாலே அந்த அவள் என்ன பலன் அடையணுமோ அதை அடைஞ்சிருவா அப்படிங்கிற மாதிரியும், ராமான்னு ஒரு தடவை சொன்னாலே பலன் இல்லாமல் கதைகள்லாம் நிறையா நடந்த ஒரு சம்பவங்களை சொல்லியிருக்கா, கதைகளை நமக்கு தொகுத்து கொடுத்துருக்கா. அதுமாரி ராமான்னு சொல்லணும். உங்களால் ராமான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து பெருமாளை வழிபடுறதால நாராயணான்னு சொல்லுங்க, அல்லது கோவிந்தான்னு சொல்லுங்க, அல்லது வந்து மதுசூதனான்னு சொல்லுங்க. நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். ஆபத்தாண்டவான்னு சொல்லலாம், அநாத ரட்சகான்னு சொல்லலாம். இதேமாரி இது சுவாமி நாமா சொல்லலாம். இல்லை உங்களுக்கு மகமாயி தான் பிடிக்குமா, மகமாயின்னு சொல்லுங்க. உங்களுக்கு குலதெய்வம் காத்தாயம்மா காத்தாயம்மான்னு சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு தடவை நாமாவை ஜபம் தவம் அதுக்கு வந்து இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்தில் நீங்கள் வந்து அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். காலம்புற ஒரு பத்து நிமிஷம் ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு நம்ம சுவாமிகிட்ட வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கு டைம் எடுத்துருந்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ராமா ராமா மகமாயி அவளுக்கு என்ன பிடிச்சதோ நாராயணான்னு சொல்லலாம், கோவிந்தான்னு சொல்லலாம், ஆரூரா தியாகேசான்னு ஒரு நாற்பத்தி ரெண்டு சொல்லலாம். எதை வேணாலும் சிவ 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 சிவன்னு சொல்லலாம், நாராயண நாராயண கோவிந்த கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லலாம். ராம நாம மகிமை தான், ராமநாம மகிமையை அவர் சொல்லியிருக்கார். முடிஞ்சவா ராமா ராமான்னு சொல்லுங்க, தப்பில்லை. அல்லது ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லுவாங்க, ஹரே ஹரே அப்படின்னு சொல்லுவாங்க. ராமநாம மகிமை நாம அவ்வளோ ரொம்ப ஒரு ஒரு அபார மகிமை அது. அதை பற்றி கோவிந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மகாத்மியத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார் கோவிந்தபுரத்தில். அதேமாரி நடந்துட்டு இருக்கு இன்றைக்கும். அவர் வந்து ஜீவசமாதியாக இருக்கார் போதேந்திரர். சங்கர மடத்தோட அதிபதியாக இருந்தவர். சங்கர மடத்தோட அவரும் ஒரு பீடாதிபதியாக இருந்தவர். சாரி அதிபதினு சொல்லிட்டேன், பீடாதிபதியாக இருந்தவர். அப்பேற்பட்ட மகானெல்லாம் வந்து நமக்கு போதிச்சுட்டு போயிருக்கா. ராமநாம மகிமையை முடிஞ்ச போது நமக்கு ஒரு டைம் இருந்தால் ராமா ராம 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 ராமன்னு ஒரு ஒரு இருபத்தஞ்சி தடவை, ஒரு முப்பது தடவை, ஒரு ஐம்பது தடவை, காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை சுவாமியை வணங்கிட்டு சொன்னோம்னா அதில் ஒரு மனசுக்கே ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். என்ன கொடுத்துக்குவாருன்னு நினைக்கக்கூடாது. உடனே பிரதிபலனை எதிர்பார்த்தா அதில் பக்தியில் பிரயோஜனம் இல்லை. நிச்சயமாக கொடுப்பார். ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு மகிமை இருக்குது. இப்போ திருவாரூர் தியாகராஜா இப்போ எனக்கு பிடிக்கும். எனக்கு என்ன வந்து நான் சிவாய நமன்னு சொல்லுவேன், இல்லை என் குலதெய்வத்தை கோவிந்தா வெங்கட்ராமா வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு சொல்லுவேன். இல்லை எனக்கு முடிஞ்சுன்னா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசான்னு நான் சொல்லிக்கிறது வழக்கம். எனக்கு வந்து என்னோடய இஷ்ட தெய்வம் வெங்கடா இது திருவாரூர் தியாகேச பெருமாள், ஆழித்திருத்தேரில் ஓடுறாரு அவர். அவரை பற்றி நான் சொல்லிப்பேன். உங்களால் முடிஞ்சது காலம்புற ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு வாழைப்பழம் இருந்தால் நைவேத்தியம் பண்ணுங்க, இல்லை ஒரு வெள்ளை கட்டி இருந்தால் வெள்ளை கட்டி நைவேத்தியம் பண்ணலாம் சுவாமிக்கு. எதையாவது ஒன்று காமிச்சு கொடுத்து நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம சாப்பிடலாம். ஆற்றுல நமக்காக ஏதாவது பிரசாதங்கள் எது பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு காப்பி பண்ணியிருந்தாலும் காஃபியை சுவாமிகிட்ட சா காமிச்சிட்டு சாப்பிடணும்.
இல்லையா ஒரு பொங்கல் பண்ணியிருக்காங்க, அது பொங்கலை கொண்டு வந்து சுவாமிகிட்ட காமிச்சு ஒரு தண்ணியை மூணு சுற்றி சுற்றி எல்லா இடத்துக்கும் பகவானே நீ போடுற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும். அல்லது சமையல் பண்ணியிருந்தாலும் சமையல் பருப்பு சாதம் எது இருந்தாலும் நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். ஒன்றுமே இல்லையா, நம்ம கஞ்சி தான் கிளம்புற குடிக்கிறோமோ, அந்த கஞ்சியை சுவாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டா சாதம், சுவாமிகிட்ட காமிச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டா அது பிரசாதமாக இருக்குது, அருள் புரிவார். நம்ம வந்து நம்பணும், நம்பினா நிச்சயம், நம்பினால் கெடுவதில்லை. நான்கு முறை தீர்ப்பு வேதங்கள் சொன்னதுன்னு சொல்லியிருக்கா பெரியவா. நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கா. இது ஆன்மீக பூமி, அதனால நமக்கு வந்து எந்த குறையும் வராது. நம்ம முடி முடிஞ்ச போது நம்ம வெள்ளி செவ்வாய் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கோயிலுக்கு போய் சுவாமியை வணங்கிட்டு வரணும். அது வந்து நமக்கு ஒரு மிகுந்த பலனை கொடுக்கும். கர்ப்ப கிரகம்னு சொல்கிறாங்க. கர்ப்ப கிரகத்தில் பார்த்தீங்கன்னா காற்றே போகாது. அந்த அளவு கர்ப்ப கர்ப்பத்தில் எப்படி குழந்தைகள் இருக்கோ அது மாரி இருக்கும். அதில் சிவாச்சாரியாரும் பட்டாச்சாரியாரும் சுவாமியை பாடுபட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணி, பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், மற்ற அபிஷேகங்கள் எல்லாம் திரவியப்பொடியிலேருந்து தேன்லேருந்து எண்ணெயிலேருந்து நல்லெண்ணெய் சாத்தி எல்லாம் பண்ணி அதுக்கு அபிஷேகம் பண்ணுறா. அந்த ஈரடியிலேயே அவள் நிற்கிறா. அவளுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் தகும். அவசியம் சிவாச்சாரியார்களுக்கு பட்டாச்சாரியார்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்கோ, வேதம் படித்தவாளுக்கு கொடுங்கோ. அவள்லாம் நம்ம தான் கேட்கலைனாலும் நம்ம ஒரு பத்து ரூபா போடுறதுனால குறைஞ்சிட மாட்டோம். அதனால எல்லாரும் அந்த அவளுக்கெல்லாம் செஞ்சு வழிபட்டால் தான் நமக்கு ரொம்ப புண்ணியம். இப்போ சொல்ல வேண்டாம், இப்போ வந்து பிரதோஷம்னா மகா பிரதோஷம், பிரதோஷம் சனி பிரதோஷம்னா கோயிலில் கூட்டம் நிறையா இருக்குது. பகவா அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறதும், தயிர் வாங்கி கொடுக்குறதும், திரவிய பொடிகள் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப அற்புதமாக நிறையா வளர்ந்துருக்கு. இப்போ சங்கடகர சதுர்த்தி பிரதோஷம்னா முன்னெல்லாம் ஒரு நாலு பேர் தான் இருப்பாள். இப்போ வந்து எல்லாருமே வந்து சுவாமியை வழிபடணுங்கிற ஒரு பக்தி வளர்ந்து தான் இருக்குது. பக்தி தேயுதுன்னு சொல்லலை. இன்னும் நம்மள்ட்ட அந்த ஒரு ஒத்துமை வரணும். ஒத்துமை வந்து நம்ம எல்லாரும் இந்துக்கள் நம்ம தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபடணும். வழிபட்டு எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் அவர் கொடுப்பார் அப்படின்னு நான் எனக்கு சிற்றறிவு கேட்டிய வரையில சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் டைம் எடுத்திருந்தாலும் எல்லாரும் சொல்லணும். பார்வதிபதியே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா, ஆதிபராசக்திக்கு ஜெய், குருப்யோ நம நம. குறை நிறைகள் இருந்தால் மன்னிக்கணும். அவசியம் எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், புதுசாக நான் ஒன்றும் சொல்லலை. என்னோடய இதில் சஜஷன் இருந்தால் உங்கள் சஜஷன் அவசியம் சொல்லுங்கள். Ramaswamy kumbakonam. பக்தி ஆன்மீகம் வளரணும். பக்தி வளர்ந்துன்னு தான் இருக்குது. அதுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு கடுகத்தில் ஒரு கடுகை விட பாட்டு, கடுகுல ஒரு பத்தில் ஒரு பாட்டு இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த சேனலை சொல்லியிருக்கேன். குறைகள் இருந்தாலும் சுட்டி காட்டுங்க, நிறைகள் இருந்தால் வாழ்த்துங்கோ. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்புங்க எல்லாத்தையும். நல்ல பல விஷயங்களையும் தெரிஞ்ச அளவு எனக்கு சிற்றறிவு கேட்டி வரையில சொல்லிட்டு வரேன். நன்றி. எல்லாரும் பார்த்து உங்கள் சஜஷனை சொல்லுங்க சேனலில். Thank you. Ramasamy from Kumbakonam. Thank you once again.